ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஏப்ரல் மாதம் விருச்சக ராசிக்கான பலன். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பாகவே ஒரு அங்கம் வகிக்க போதுங்க. ஏன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்களே கண்கூட காண முடியும். அதாவது உங்களுடைய முயற்சிக்கான பலன் கண்டிப்பாக உண்டு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமையுது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெளிவாகவும் நிதானமாகவும் செய்யக்கூடிய ஒரு திறன் படைச்சவங்க. அதே போல் சுறுசுறுப்பும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் நியாயமாக சரியாகவும் முடிக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்த இந்த விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக இப்போ இந்த ஏப்ரல் மாதம் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முக்கியமான அங்கம் வகிக்க போகுது. அதனால் வாழ்க்கையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீருதுங்க. இதுவரையிலும் குடும்பத்துக்கிட்ட ஒரு பிணைப்பே இருக்காது, அதாவது ஒரு வெறுப்புத்தன்மை தான் இருக்கும். ஆனால் இப்போ குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லது செய்யக்கூடிய ஒரு காலம் வரப்போது. குடும்பத்தில் நல்ல பேர், மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய செயல் வந்து தெளிவான ஒரு வெற்றி பெறும்னு சொல்லலாம். உங்கள் சுற்றி இருக்கிறக்கூடியவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஏப்ரல் மாதம்னு சொல்லலாம். இதுவரையிலும் உங்களை வந்து ஒரு மாதிரி பார்த்தவங்களாம் இனிமேல் உங்களை மதித்து செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதாவது உங்கள் வார்த்தைக்கு ஒரு மதிப்பு, நீங்கள் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்கக்கூடிய ஒரு நேர காலம் வந்தாச்சு. இதுவரையிலும் நீங்கள் எந்த ஒரு செயலையும் சரியாகவும் செஞ்சுருக்க முடியாதுங்க. ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு சரியாகவே முடிக்க முடியாத பாதியிலே இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி வேலைகள்லாம் இப்போ சுறுசுறுப்பாக எடுத்து சீக்கிரம் முடித்து வெற்றிகளை ருசி பார்க்கக்கூடிய ஒரு காலம் இந்த ஏப்ரல் மாதம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நல்ல ஒரு படிக்கட்டாக இந்த மாதம் அமையுது. முன்னேற்றத்திற்கான எதிர்பார்ப்பை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு முன்னேற்றமும் உண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில். எந்த விஷயத்தை எண்ணியும் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பணம் கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் சிக்கனம் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் குடும்பத்திற்காக செலவு பண்ணலான்னு ஒரு ஆசைப்பட்டால் கூட வரவு எவ்வளவோ அதற்கான செலவு மட்டும் பண்ணுங்கள். பண வரவு கொஞ்சம் திட்டமாக தான் இருக்கும், அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்காது. ஆனால் அதையே உங்களால் சிக்கனம் பண்ணி மிச்சம் முடிக்க முடியுன்ற நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சேமிப்பு கூட உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். அதனால் சேமிக்கிறத இந்த விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கடைப்பிடிங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதே மாதிரி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து முன்னேற்றத்துக்கான படிப்பு வந்து நல்லா அழகாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து தெளிவான ஒரு மனம் படைச்சவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நடக்கட்ட பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு துணிவு மனம், துணிந்த மனத்தை கொண்ட இவங்க அந்த மனதின் மூலம் வாழ்க்கையில் வென்று சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலம் அமைய போது. இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் சனிப்பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதும் இவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான பலன் உண்டு.
இந்த வீடியோ வந்து நான் சும்மா போடலை, உண்மையாக தான் போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் வந்து சிறப்பாக இருக்குங்க விருச்சிக ராசிக்கு. நீங்கள் உணர முடியும், உங்களாலே நீங்கள் முன்னேறத உணர்வுபூர்வமாக நிச்சயம் உணர முடியும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பின்னாடி இருந்தோம், இப்போ ஓரளவுக்கு முன் வந்திருக்கோம். நீண்ட நாளாக அதாவது ஒரு தடையாக இருந்த விஷயம் கூட நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீ, அதாவது ஒரு ஈஸியாக முடியும், சுலபமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வெற்றி நிச்சயம் இந்த விருச்சிக ராசிக்கு ஏப்ரல் மாதத்தில் உறுதிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.